ஆயாக்கள் இல்லம். ஆயாக்கள் அப்படின்னு நம்ம ஊரில் யாரை சொல்லுவோம் அப்படின்னா, வயதில் மூத்த பெண்களை நம்ம சொல்லுவோம். அல்லது பள்ளிக்கூடங்களில் குழந்தைகளை பார்த்துக்கிறவங்கள நம்ம ஆயா அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? இந்த ஆயாக்களுடைய இல்லம்ங்கிறது எங்கே இருக்குது, எதனால் இப்படி ஒன்று உருவாச்சு அப்படிங்கிற வரலாறு வந்து இதயத்தை கனக்க வைக்கக்கூடிய வரலாறு அப்படின்னு சொல்லலாங்க. ஆங்கிலேயர்கள் நம்ம இந்திய மண்ணை ஆண்டதுனால நாம் அடைந்த நன்மைகளை விட அவர்கள் அடைந்த லாபம் அதிகம் அப்படின்னு சொல்லலாம். நமக்கு பல இதை அவங்க உருவாக்கி கொடுத்தாங்க அப்படின்னாலும் கூட, உதாரணத்துக்கு நம்முடைய ஆங்கில பாஷையை நமக்கு அவங்க மூலமாக தான் வந்தது, நம்முடைய ரயில்வே துறை அவங்களால தான் வந்தது அப்படின்னாலும் கூட, எல்லாமே அவங்களுடைய சுயநலத்துக்காகத்தான் நம்மளை அடிமைகளாக பயன்படுத்தி நம்மளை வேலை வாங்குறதுக்காகவும் இந்தியாவுடைய செல்வங்களை சுரண்டுறதுக்காகவும் தான் அவங்க அதெல்லாம் பண்ணாங்களே ஒழிய இந்தியாவுடைய வளர்ச்சிக்காக அவங்க பண்ணலை. அப்படி அவங்க ஆட்சி காலத்தில் எவ்வளோ கொடுமையாக இருந்தாங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு உதாரணம் தான் இந்த ஆயாக்கள் இல்லம். அந்த காலத்தில் நம்முடைய தமிழக பெண்கள், இந்திய பெண்களை எல்லாம் ஆங்கில அதிகாரிகள் அவர்கள் வீட்டில் உள்ள பெண்களுக்கு வேலை செய்வதற்காக பணிப்பெண்ணாக அவங்க வந்து வச்சுக்கிட்டாங்க. அவங்க குழந்தைகளை பார்த்துக்கக்கூடிய வேலையும் இந்த பெண்களுக்கு தான் வழங்கப்பட்டது. அவங்கள வந்து குளிப்பாட்டுறதுலேருந்து, சாப்பாடு கொடுக்கறதுலேருந்து, உடை உடுத்துவதுலேருந்து, அந்த குழந்தைகளை பார்த்துக்கிறது, விளையாடுறது, தூங்க வைக்கிறது அப்படின்னு, அந்த குழந்தைகளுக்கு உடம்பு சரியில்லைன்னா மருத்துவமனை கூட்டு போய் காட்டுறது அப்படின்னு முழுக்க முழுக்க ஆங்கிலேயருடைய குழந்தைகளை வளர்த்தது முழுக்க ஆங்கில பெண்மணிகள் அல்ல, சீமாட்டிகள் அல்ல, நம் ஊர் பெண்கள் தான் அவர்களை எல்லாம் வளர்த்தது. அவங்கள ஆயா அப்படின்னு அவங்க வந்து அழைச்சாங்க. ஏன்னா அன்னைக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேருந்து லண்டனுக்கு போகிற பயணம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விமான பயணம் கிடையாது, முழுக்க முழுக்க கப்பல் பயணம். பல வாரங்கள் பல மாதங்கள் ஆகும் கப்பலில் போகிறதுக்கு. அப்போது அவ்வளோ நாளும் தன்னுடைய குழந்தைகளை பார்த்துக்கக்கூடிய பெரிய பணியை யார்கிட்ட கொடுத்தாங்கன்னா அந்த ஆயாக்கள்கிட்ட கொடுத்துட்டு அந்த செல்வ சீமான்களும் சீமாட்டிகளும் ஆங்கில அதிகாரிகளும் உல்லாசமாக இருந்தார்கள். அந்த எல்லா கவலையும் கஷ்டத்தையும் பட்டு அனுபவிச்சது முழுக்க யார் அப்படின்னா இவங்க தான். அதில் ஒரு படி மேலே போய் சொல்றதா இருந்தால் அந்த தாய்மார்களுக்கே, ஆங்கில தாய்மார்களுக்கே கால் அமுக்கி விடுறது, கையை அமுக்கி விடுறதுலேருந்து அவங்களுக்கான பணிவிடைகளையும் சேர்த்து செய்யக்கூடிய கொடுமைகளையும் இவங்க அனுபவிச்சாங்க. அது மட்டும் இல்லாமல் தாய்ப்பாலை கூட கொடுத்தார்கள், தங்களுடைய தாய்ப்பாலை கொடுத்தாங்க. ஏன்னா ஆங்கில சீமாட்டிகள் அந்த பெண்கள் தாய்ப்பால் கொடுத்து அவங்க ரொம்ப டயர்ட் ஆயிடுறாங்க அப்படின்ட்டு நம்முடைய பெண்களுடைய தாய்ப்பாலை முதற்கொண்டு உறிஞ்சியது தான் ஆங்கில ஏகாதிபத்தியம். அந்த ஈஸ்ட் இந்தியா கம்பெனிலேருந்து ஆங்கில அரசாங்கம் அது முழுக்க நம்ம இந்தியாவை டேக் ஓவர் பண்ணும்போது அதனுடைய கொடுமை இன்னும் அதிகமாச்சு அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் அன்னைக்கு இருந்த இந்திய பெண்கள் வீட்டை விட்டு வெளியில் வராதவங்க, தெருவுக்கே வராதவங்க, அப்படி ஒடுக்கப்பட்ட மக்களாக இருந்த அந்த மக்கள்லாம் வேறு ஒரு நாட்டுக்கு போகிற ஒரு வாய்ப்பு கிடைக்குது அப்படிங்கிற ஒரு நிம்மதி இருந்தாலும் கூட அங்கும் அவர்கள் பட்ட துயரம் கொஞ்சம் நஞ்சம் அல்ல. அப்படி இங்கிலாந்துக்கு கூட்டு போனதுக்கப்புறம் இங்கே இருந்த அளவுக்கு அவங்களுடைய தேவை வந்து இங்கிலாந்தில் அவங்களுக்கு இல்லை.
அதனால நிற்கதியாக அவங்களை விட்டுட்டாங்க. இவ்வளவு நாள் நம்ம குழந்தைகளை வளர்த்தாங்களே அப்படிங்கிற ஒரு நன்றி விசுவாசம் அது கொஞ்சம் கூட இல்லாமல் அந்த பெண்களை நிராயுத பாணியாக அவங்களுக்கு வந்து ஒரு ரூபா அந்த மாதிரி ஒரு பயண செலவு கூட கொடுக்காம நடுத்தெருவில் இல்லை ஒரு ஊருக்கு ஒதுக்குப்புறத்தில் இல்லை அங்கே உள்ள கிராமங்களில் முன்பின் தெரியாத இடத்துல விட்டுட்டு இவங்க வந்துருவாங்களாம். அவங்களுக்கு மொழியும் தெரியாது, அந்த ஊரும் தெரியாது, எதுவுமே தெரியாத அந்த தாய்மார்கள் எல்லாம் அன்றைக்கு அனாதைகளாக பிச்சைக்காரிகளாக இருந்து அங்கே வந்து தெருவில் இருந்து உணவு இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு இறந்து போயிருக்கிறார்கள் பல பேர். அவர்களுக்கு ஆதரவு கொடுக்க அன்றைக்கு எந்த அமைப்புமே இல்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் இந்த மாதிரி அங்கே லண்டனில் ஆயாக்களுடைய எண்ணிக்கை அதிகமாகுது, இந்த மாதிரி இந்தியாவிலேருந்து வந்த பெண்கள் பல பேர் அங்கே இருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தியெல்லாம் வந்து பத்திரிகை மூலமாக வெளி உலகத்துக்கு வந்து அவங்களையெல்லாம் ஒருங்கிணைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு இல்லம் அப்படிங்கிற ஒன்று பல காலத்துக்கு பிறகு தான் அது வந்து தோன்றுது. அந்த ஆயாக்கள் இல்லத்தில் இருக்கக்கூடிய பெண்கள், அதன் பிறகு அந்த ஆயாக்கள் இல்லத்தில் இருக்கக்கூடிய ஆயாக்களுடைய தேவை லண்டனில் யாருக்காவது தேவை அப்படின்னா அவங்க இந்தியா திரும்புவதற்கான அந்த கட்டணத்தை செலுத்தணும் அப்படிங்கிற ஒரே ஒரு குறிக்கோளோட அது தொடங்குது. அப்படி சில ஆயாக்கள் அதிர்ஷ்டவசமாக இந்தியா திரும்பி வந்திருக்காங்க. பல பேர் அதுக்கும் வழி இல்லாமல் அந்த ஆயா இல்லத்திலேயே அவங்க இருந்திருக்கிறாங்க. அதை நடத்துவதற்கு கூட போதிய வருமானம் இல்லாத ஒரு சூழலும் அன்னைக்கு ஏற்படுது. அந்த ஆயாக்கள் இல்லம் மூடப்படுது. இருக்கிற எல்லா ஆயாக்களுமே வறுமையின் காரணமாக இறந்து லண்டன் வீதிகளில் தெருவோரங்களில் சடலமாக கிடந்தார்கள் என்பதுதான் ஆங்கிலேயர்களினுடைய நன்றி மறந்த தனத்தினுடைய வெளிப்பாடாக இன்றைக்கும் வரலாற்றின் கருப்பு பக்கமாக இடம்பெற்றிருக்கிறது. மீண்டும் பல புதிய தகவல்களோடு அதில் அறியப்படாத பக்கங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.